Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐஆர்லேருந்து பள்ளி மாணவர்களுக்கு ஒரு சில வேலைகளை சொல்லியிருக்காங்க. அது என்ன டீட்டெயில்ஸ், அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லியிருக்காங்க, கேளுங்க.
லீவே போட்டாலும் ஃபார்ம் மட்டும் வந்திருக்கணுமா, சரியாப்பா?
அப்படி என்ன ஃபார்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரைக்கும் பாருங்கள், இதுதான் அதோட ஃபார்ம். இதை தான் ஒரு பேப்பரில் எழுத சொல்லியிருக்காங்க. வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் 2025 கணக்கெடுப்பு படிவத்தினை பூர்த்தி செய்து உடனடி எனது பாகத்தை சேர்ந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் பிஎல்ஓவிடம் வழங்க வேண்டும் என்பதையும், படிவம் பூர்த்தி செய்து வழங்காத பட்சத்தில் எனது பெயர் வரைவு வாக்காளர் பட்டியலிருந்து இடம்பெறாது என்பதையும் நான் தெரிந்து கொண்டேன் அப்படிங்கிற டீட்டெயிலை நான் சொல்கிறாங்க. அது என்ன ஒரு 4 கொஸ்டின் ஒன்று கீழே கேட்டிருக்காங்க, அது என்னென்னு பார்ப்போம் வாங்க. மாணவ மாணவர்களின் குடும்பத்தில் உள்ள வாக்காளர்களின் மொத்த எண்ணிக்கையை எழுத சொல்லியிருக்காங்க. அவங்க பேரில் ஒரு 2 பேர் இருக்காங்க ஃபேமிலினா அப்படியே அவங்க டீட்டெயில் எழுதிக்கணும். எஸ்ஐஆர் படிவம் பிஎல்ஓவிடம் பூர்த்தி செய்து ஒப்படைத்தவர்களின் எண்ணிக்கை, அதாவது இப்போ 2 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் ஒருத்தவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா 1ன்னு போட்டுங்க, இல்லை 2 பேரும் கொடுத்துட்டாங்கன்னா 2ன்னு போட்டுங்க. மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, எஸ்ஐஆர் படிவம் பிஎல்ஓவிடம் பூர்த்தி செய்து ஒப்படைக்காதவர்களின் எண்ணிக்கை. இப்போ 2 பேரும் ஒப்படைச்சிட்டா 0ன்னு போட்டுங்க, இல்லை அப்படின்னா 1ன்னு போட்டுங்க. ஒரு ஆள் கொடுத்துட்டாங்க ஒரு ஆள் கொடுக்கல அப்படின்னு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எஸ்ஐஆர் படிவம் பிஎல்ஓவிடம் பெறாதவர்களின் எண்ணிக்கை. இதுவரையும் உங்களுக்கு ஃபார்மே வரல அப்படின்னா அதில் 1ஓ 0வோ இல்லை ஒரு ஆளுக்கு வந்திருக்கும் ஒரு ஆளுக்கு வரல அப்படின்னா அதில் கணக்கு எவ்வளவோ அதை போட்டுங்க. அதுக்கு கீழே வந்து சைன் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க ஸ்கூல்லேருந்து அலாட்மெண்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. இதனால் அவங்க ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் வந்து சப்போஸ் இது ஃபில் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது போல் sir form எப்படி ஃபில்லப் பண்ணுறது, அது உங்கள் ஆன்லைனில் ஏறிட்டா எல்லாமே செக் பண்ணுறதுக்காக நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கு. வேணும்னா நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வேறு எதுவும் டவுட்னா இருந்து சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். இதுபோல் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் தகவலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.